என் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். பெற்றோருக்கு அடுத்த வணக்கம். முக்கனியில் சிறந்தது மா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை. இவை மூன்றும் சேர்ந்த மாமேதையாக அமர்ந்துள்ள நடுவர்களுக்கும் எம் உறவினர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேச சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒரு தலைப்புக்காக ஒரு ஆண்மகனாக நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். பெண்கள் நாட்டின் கண்களாம். ஆனால் கண்களை புடுங்கிவிட்டு குருட்டு ரோட்டில் நடக்கிறோம். பெண்கள் பூந்தோட்டம், அவர்கள் ஆண்கள் அதை சுற்றி உள்ள வேலி. ஆனால் வேலியே பயிரை மேய்வது போல பெண்களுக்கு ஆண்களால் தான் பிரச்சனை வருகிறது. ஒவ்வொரு அப்பா அம்மாவும் தன் பெண் பிள்ளைகளுக்கு ஜாக்கிரதையாக இரு என்று சொல்லிதான் வளர்ப்பீர்கள். ஆனால் எந்த பெற்றோராவது உங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளின் பெருமைகளை அவர்களை மதிக்க கற்றுக் கொடுக்கிறீர்களா? இல்லை. இனிமேலாவது ஆண் பிள்ளைகளுக்கு பெண்கள் தாயாக, தங்கையாக, தோழியாக, மகளாக வாழ்பவள் என்றும் அவர்களை காப்பது நமது கடமை என்றும் சொல்லிக் கொடுங்கள். ஆண் இல்லாமல் பெண் வாழ முடியாது என்பார்கள். ஆனால் பெண் இல்லாமல் ஆண் பிறக்கவே முடியாது. பெண்களுக்கு தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுங்கள். அவர்கள் மனதில் தைரியத்தை வளருங்கள். தற்போது பெங்களூர் பெண் மருத்துவரை 10 கொடிய மிருகங்கள் தாக்கியதை நினைத்து மனம் வருந்துகிறேன். இங்குள்ள ஆண்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். பெண்கள் வீட்டிலிருந்து நாடு வரை எத்தனையோ சாதனைகள் புரிந்து வருகிறார்கள். ஆனால் அவர்களை காப்பது நம் கடமையாகும். இங்குள்ள பெண்களுக்கு நான் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். பெண்ணே, பார்வையில் தைரியத்தை கொள், பார்வையில் நெருப்பை கொள், முகத்தில் துணிச்சலை கொள், ஆடையில் ஒழுக்கம் கொள், வார்த்தையில் உண்மை கொள். உனக்கு பாதுகாப்பு நீயே என்பதை மனதில் கொள் என கூறி இதுவரை என் பேச்சை கேட்ட உங்கள் அனைத்து செவிகளுக்கும் நன்றி என்ற மூன்றெழுத்து கவிதையோடு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.